நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த வருஷம் கர்த்தர் நம்மை கட்டும்படியாகவும் நாட்டும்படியாகவும் அழைத்திருக்கிறார். நாங்கள் கட்ட வேண்டிய அநேக காரியங்கள் நமக்காகவும் தேவனுடைய ராஜ்யத்துக்காகவும் நாங்கள் கட்ட வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று நம்முடைய பலிபீடம். கடந்த முறை நாங்கள் பார்த்தோம், Jesus is our ultimate sacrifice, cross is our ultimate altar. அதற்கு மேலாக யாரும் எந்த பலியையும் செலுத்த முடியாது. எந்த பலிபீடமும் அந்த பலிபீடத்துக்கு மேலாக எந்த பலிபீடத்தையும் யாரும் கட்ட முடியாது. இன்றைய நாளில் நாங்கள் இன்னும் சில காரியங்களை பலிபீடத்தை குறித்து பார்க்கலாம். ஆண்டவர் தன்னுடைய சொந்த ஜனங்களாக இஸ்ரவேலரை எகிப்து தேசத்திலிருந்து அடிமைகளாக இருந்தவர்களை மீட்டுக் கொண்டார். மீட்டுக் கொண்டவர்கள் வரும்போது சீனாய் மலையிலே அவர்களுக்கு பத்து கட்டளைகளை மோசே மூலமாக ஆண்டவர் கொடுத்தார். அப்படி கொடுத்த பிற்பாடு அவர் அடுத்ததாக சொன்ன காரியம், எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்ட வேண்டும். நாங்கள் பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் கட்டின பலிபீடத்தை பார்க்கிறோம், யாக்கோபு கட்டின பலிபீடம், நோவா கட்டின பலிபீடம், இவைகள் எல்லாம் ஆண்டவர் சொல்லி கட்டினதாக வேதத்திலே குறிப்பிடப்படவில்லை. முதலாவதாக முதல் முறையாக ஆண்டவர் தனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படியாக மோசேயிடம் சொல்ல சொன்னதை இந்த வேத பகுதியிலே பார்க்கிறோம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலு தொடக்கம் இருபத்தாறு. மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எனக்கு கல்லினால் பலிபீடத்தை உண்டாக்க வேண்டுமாகில் அதை வெட்டின கல்லுகளால் கட்ட வேண்டாம். அதிலே உளியிட்ட உடனே அதை அசுசிப்படுத்துவாய். என் பலிபீடத்தின் மேல் உன் நிர்வாணம் காணப்படாதபடி படிகளால் அதன் மேல் ஏறவும் வேண்டாம். இங்கே சில காரியங்களை, எப்படிப்பட்ட பலிபீடத்தை இவர்கள் கட்ட வேண்டும். அந்த பத்து கட்டளைகளை கொடுத்த உடனேயே அடுத்ததாக ஆண்டவர் அவர்களுக்கு சொன்ன காரியம், தனக்கு ஒரு பலிபீடத்தை கட்ட வேண்டும். எப்படிப்பட்ட பலிபீடம் இந்த நேரத்திலே கட்ட சொல்கிறான்னு சொன்னால், மண்ணினாலே ஒரு பலிபீடத்தை கட்ட வேண்டும். கல்லினாலே கட்ட வேண்டும் என்று சொன்னால் அது அதில் எந்த காரியமும் செய்யாதபடி எப்படி கல் இருக்கிறதோ அந்த கல்லை வைத்து அப்படியே கட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த அதில் ஏறி போவதற்கு எந்த படியும் வைக்கக்கூடாது என்று ஆண்டவர் முதலாவதாக அவர்களுக்கு கட்ட சொன்ன பலிபீடம் அப்படியாக இருக்கிறது. இரண்டாவதாக ஆண்டவர் ஆசரிப்பு கூடாரத்திலே அவர்களுக்கு பலிபீடத்தை கட்ட சொல்லி சொல்லுகிறார். இங்கே ரெண்டு பலிபீடங்களை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று ஒன்று ரெண்டு வசனங்கள். எப்படிப்பட்ட பலிபீடம்? இந்த பலிபீடம் வெளிப்பிரகாரத்திலே கட்டப்பட்டதாக இருக்கிறது. இந்த இடத்தில் அவர்கள் பலிகளை செலுத்த வேண்டிய இடமாக அந்த பலிபீடத்தை ஆண்டவர்களுக்கு கட்ட சொன்னதை பார்க்க முடிகிறது. யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். ஐந்து முழ நீளமும் ஐந்து முக முழ அகலமுமான சித்தி மரத்தினால், அக்காசியா மரத்தினால் பலிபீடத்தை உண்டு பண்ணுவாயாக. அது சதுரமும் மூன்று முழ உயரமுமாய் இருப்பதாக. அதன் நாலு மூலைகளிலும் நாலு கொம்புகளை உண்டாக்குவாயாக. அதன் கொம்புகள் அதனோடு ஏகமாய் இருக்க வேண்டும். அதை வெண்கல தகடால் மூட வேண்டும். இப்படியாக மெஷர்மெண்டை கொடுத்து, அது இப்பொழுது இருக்கிற மெஷர்மெண்ட் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஏறக்குறைய அதன் அகலமும் நீளமாக சதுரம் ரெண்டு தொட ரெண்டு டூ பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் ரெண்டு புள்ளி மூன்று மீட்டராக அதன் அகலமும் நீளமும் ஒன்று புள்ளி நாலு மீட்டராக அதன் உயரமும் இருந்ததாக ஏறக்குறைய இருந்தாக இருந்தது. இன்றைய நம்முடைய அளவின்படி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அதை நாங்கள் அவர்கள் எப்படியாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மெஷர்மெண்ட்ல செய்ய வேண்டும். அது அதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட மரம் அக்காசியா வுட். அதன் நாலு முனைகளிலும் கொம்புகள் போன்ற காரியம் அதோடு இணைந்ததாக இருக்க வேண்டும். அதற்கு மேலாக புரோன்சாலே வெண்கலத்தினாலே அந்த பலிபீடம் மூடப்பட வேண்டும். இந்த பலிபீடத்திலே அவர்கள் அவருடைய இது அவுட்டர் கோர்ட்யார்டில் இருக்கும். இந்த பலிபீடத்திலே அவர்கள் பலிகளை ஆண்டவருக்கு, ஆண்டவர் அநேக பலிகளை சொல்வார். காலமை காலை மாலையில செலுத்த வேண்டிய பலிகள் உண்டு, விசேஷித்த நாட்களை செலுத்த வேண்டிய பலிகள் உண்டு, மாத தொடக்கத்திலே செலுத்த வேண்டிய பலிகள் உண்டு. அப்படியாக பலிகளை அந்த பிரகாரத்தில் வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற அந்த ஓல்டர் அந்த ஓல்டரிலே அவர்கள் செலுத்துவார்கள். அடுத்தாக இன்னொரு ஓல்டரை ஆண்டவர் செய்ய சொல்கிறார். இது ஆதியாகமம் யாத்ராகமம் முப்பதாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்ராகமம் முப்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று ரெண்டு ஐந்து. தூபம் காட்டுவதற்கு ஒரு தூப பீடத்தையும் சித்தி மரத்தினால் உண்டாக்குவாயாக. அது ஒரு முழ நீளமும் ஒரு முழ அகலமும் அகலமுமான சதுரமும் இரண்டு முழ உயரமுமாய் இருக்க வேண்டும். அதன் கொம்புகள் அதனோடு ஏகவுமாய் இருக்க வேண்டும். அந்த த அது எப்படிப்பட்ட காரியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தண்டுகளை சித்தி மரத்தினால் பண்ணி அவைகளை பொன் தகட்டினால் மூடக்கடவாய். அதிலே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆரோன் காலை தோறும் அதன் மேல் சுகந்த தூபம் காட்ட வேண்டும். மாலையிலும் விளக்கேற்றும் போதும் அதன் மேல் தூபம் காட்ட வேண்டும். அது அவர்களுக்கு நித்திய எப்படியாக என்று சொல்லுகிறார் சொன்னால், அதன் தலைமுறை தோறும் கர்த்தருடைய சந்தி சன்னதிலே காட்ட வேண்டிய நித்திய தூபம் இதுவே. இங்க அடுத்ததாக இன்னொரு பலிபீடத்தை பார்க்கிறோம். அது தூபம் செலுத்த வேண்டிய பலி பலிபீடம். அதனுடைய அளவும் ஆண்டவர் கொடுத்து அதை அதே சேம் மரத்தினால், அக்கசிய மரத்தினால் செய்ய வேண்டும். ஆனால் அதை பொன் தகட்டினால் மூட வேண்டும் என்று சொல்லுகிறார். இது ஆசரிப்பு கூடாரத்திலே ஆண்டவர் செய்ய சொன்ன இரண்டாவது பலிபீடம். அது எங்கே இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது பரிசுத்த ஸ்தலத்திலே, அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகிற அந்த திரைச்சீலைக்கு முன்பாக இந்த தூப பீடம், அந்த பலிபீடம் இருக்க வேண்டும். இந்த இதை வருஷத்திலே ஒரு முறை மட்டும் அங்க தூப கலசத்திலே பிரதான ஆசாரியர் அந்த டே ஆஃப் அட்டோன்மெண்ட் அந்த நாளிலே பிரதான ஆசாரியன் அந்த தூப கலசத்திலே இதுல இருக்கிற அக்கினியை எடுத்துக்கொண்டு போய் உள்ளே போய் ஆண்டவருக்கு தூபம் காட்ட வேண்டும் என்ற காரியத்தையும் ஆண்டவர் அங்கே சொல்லதை பார்க்க முடியும். அது லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பன்னெண்டு தொடக்கம் பன்னெண்டு பதிமூன்று வசனங்களே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பலிபீடத்திலிருந்து இந்த தூப தூபம் செ செலுத்துவதற்காக போடப்பட்ட இந்த பலிபீடத்திலிருந்து அக்கினியை எடுத்துக்கொண்டு உள்ளே உட்பிர மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரதான ஆசாரியர் வருஷத்துக்கு ஒரு முறை சென்று அங்கே ஆண்டவருக்கு தூபம் செலுத்த வேண்டும். பதினாறு பன்னெண்டு பதிமூன்று. கர்த்தருடைய சன்னதியில் இருக்கும் பலிபீடத்தின் மேலுள்ள நெருப்பு தன் தணலினால் தூப கலசத்தை நிரப்பி பொடியாக்கப்பட்ட சுகந்த தூப வர்க்கத்திலே தன் கைப்பிடிகள் நிறைய எடுத்து திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து தான் சாகாதபடிக்கு தூப மேகமானது சாட்சி பெட்டியின் மேல் இருக்கும் கிருபாசனத்தை மூடத்தக்கதாக கர்த்தருடைய சந்நிதியில் அக்கினியின் மேல் தூப வர்க்கத்தை போட கடவன். இது ஆண்டவர் அவர்களுக்கு கட்ட சொன்ன பலிபீடங்களாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த பழைய ஏற்பாடு நமக்கு திருஷ்டாந்தமாக உதாரணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ரெண்டு பலிபீடங்கள் தேவனுடைய ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்ததை நாங்கள் பார்க்க முடியும். இது நமக்கு முக்கியமான காரியமாக இருக்கிறது. பிற்பாடு நாங்கள் நம்முடைய சொந்த பலிபீடங்களை கட்டும் போது எப்படிப்பட்ட காரியங்கள் நாங்கள் கவனிக்க வேண்டும். இந்த காரியங்கள் நாங்கள் கற்றுக்கொண்டால் ஒழிய நாங்கள் நமக்கான பலிபீடங்களை சரியான முறையில் எஃபெக்டிவான விதத்திலே நாங்கள் அதை கட்ட முடியாது. இங்கு ரெண்டு பலிபீடங்களை பார்த்தோம். ஒன்று வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற பலியிடத்தக்க பெரியோர் பலிபீடம், அடுத்தது பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற தூபம் செலுத்துகிற பலிபீடம், அது பொன்னினால் செய்யப்பட்ட பலிபீடமாக இருக்கிறது. அடுத்ததாக நாங்கள் இன்னொரு காரியத்தை பார்க்க வேண்டும். இவர்கள் இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் தேவனுக்கு விரோதமாக நடந்தபடினால், அந்நிய தெய்வங்களை அவர்கள் சேவித்தபடினால் அவர்களை ஆண்டவர் சிறையிருப்புக்கு அனுப்புகிறார். அவர்கள் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தபோது எஸ்டா புத்தகத்தில் நாங்கள் இந்த காரியத்தை பார்க்கிறோம். முதலாவதாக அவர்கள் செய்த காரியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் அங்கு சேர்ந்து எருசலேமிலே கூடின போது அவர்கள் முதலாவது செய்த காரியத்தை பாருங்கள். எஸ்டா மூன்றாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள் சொல்லுகிறது. அப்பொழுது ஜோசதாக்கின் குமாரனாகிய ஜோஷ் யெசுவாவும் அவன் சகோதரனாகிய ஆசாரியரும் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் அவன் சகோதரரும் எழும்பி தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் நியாய பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி சர்வாங்க தகனங்களை பலியிடும்படிக்கு இஸ்ரவேலுடைய தேவனின் பலிபீடத்தை கட்டினார்கள். அவர்கள் அத்தேசத்தின் ஜனங்களுக்கு பயந்ததினால் பலிபீடத்தை அதன் ஆதாரங்கள் மேல் ஸ்தாபித்து அதன் மேல் அவர்கள் கர்த்தருக்கு அந்தி சந்தி சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினார்கள். எனக்கு பிரியமானவர்களே, அவர்கள் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தபோது ஆலயத்தை கட்ட கட்டுவதற்கு முதலாக அவர்கள் முதலாவது அந்த இடத்திலே கட்டின காரியம் பலிபீடம். ஏனென்றால் ஆண்டவருக்கு அவர்கள் பலியை செலுத்தும்படியாக. அது எவ்வளவு தூரம் முக்கியமானது என்று நீங்கள் இந்த பகுதியிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அவர்கள் கட்டி ஆண்டவருக்கு அந்தி சந்தி சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினார்கள். எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் நமக்கு நமக்காக ஒரு பலிபீடத்தை கட்ட வேண்டியவர்களாயிருக்கிறோம். நமக்கு எதிராக செயற்படுகிற பலிபீடங்களை அழிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். இன்னும் நம்முடைய பலிபீடம் ஏற்கனவே கட்டப்பட்டிருந்தால் அதை இன்னும் உறுதிப்படுத்த வேண்டியவர்களாயிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நமக்கு எதிராக செயற்படுகிற பலிபீடங்களை அழிக்கும்படியாக கர்த்தர் இந்த வருஷத்திலே நம்முடைய நாம் அதை செய்யும்படியாக நம்மை அவர் நியமித்திருக்கிறார். நமக்கு நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். வருகிற செய்திகளிலே இன்னும் அநேக காரியங்களை பலிபீடத்தை குறித்து பார்க்கலாம். அதுவரை கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும்.